தற்போதைய அரசாங்கம் கடந்த செப்டம்பர் மாதம் பதவிக்கு வந்ததன் பின்னர் அரசாங்கத்தின் மிக முக்கியமான அணுகுமுறைகளாக கிளீன் sri lanka, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் கிராமிய வறுமையை ஒழித்தல் போன்றவற்றை அறிமுகப்படுத்தியது. கிராமப்புற வறுமை ஒழிப்பை எடுத்துக்கொண்டால் அது பரந்த அளவிலான பணிகளை உள்ளடக்கும். நமது நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் கிராமப்புறங்களில் வசிக்கின்றனர். நம் நாட்டில் வறுமை என்று வரும்போது அந்த ஏழை சமூகங்களில் பெரும்பான்மையானவர்கள் கிராமப்புறங்களிலும் தோட்டப்புறங்களிலும் வாழ்கின்றனர். எனவே கிராமப்புற வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளித்து கிராமப்புற வறுமையை ஒழிக்கும் நோக்கில் தொடங்கப்பட்ட திட்டம்தான் பிரஜா சக்தி அல்லது சமூக சக்தி திட்டம். பிரஜாசக்தி திட்டத்தின் மூலம் அரசாங்கத்தின் முதன்மை நோக்கம் சமூக வலுவூட்டுதல் மற்றும் சமூகத்தில் பொருளாதார நலன்களை சமமாக விநியோகிப்பதை உறுதி செய்வதாகும். அதன்படி நாட்டில் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்ட மற்றும் செயல்படுத்தப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த சமூக வலுவூட்டுதல் திட்டங்களை வேறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் செயல்படுத்தும் நோக்கில் பிரஜாசக்தி தேசிய திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதுவரை நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் அனைத்து சமூக வலுவூட்டல் திட்டங்களும் ஒரு நபரை தனிநபராக முன்னோக்கி கொண்டு செல்வதையும் அந்த நபரை வறுமையிலிருந்து விடுவிப்பதையும் நோக்கமாக கொண்டிருந்தன. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் இதுவரை இருந்த அனைத்து சமூக வலுவூட்டல் திட்டங்களும் ஒரு தனிநபரை மையமாக கொண்டிருந்தன. இருப்பினும் அந்த திட்டங்கள் ஒரு தனிநபரை வறுமையிலிருந்து விடுவிக்க அந்த நபர் வாழும் சூழல் முதலில் வறுமையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்றதை கருத்தில் கொள்ளவில்லை. அதன்படி தற்போதுள்ள சமூக வலுவூட்டுதல் திட்டங்களின் பகுப்பாய்வு ரீதியாக அடையாளம் காணப்பட்ட பலவீனங்களை தவிர்த்து பிரஜா சக்தி அல்லது சமூக சக்தி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இன்று வரை செயல்படுத்தப்பட்ட அனைத்து சமூக வலுவூட்டல் திட்டங்களின் குறிக்கோளும் வறுமையை ஒழிக்கும் நோக்கத்திற்காக அந்த ஏழை குழுக்களை ஒன்றிணைத்து தீர்வுகளை கண்டறிவதாகும். ஆனால் பிரஜாசக்தி திட்டத்தின் முதன்மை நோக்கம் இந்த வலையமைப்பை விரிவுபடுத்தி தொழில் முனைவோர், வர்த்தகர்கள், படைப்பாளிகள், தொழில் வல்லுநர்கள், கல்வியலாளர்கள், மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் உள்ளிட்ட அனைத்து குழுக்களையும் ஒன்றிணைத்து சமூக வலுவூட்டல் பொறிமுறைக்கான கட்டமைப்பை உருவாக்குவதாகும். இந்த திட்டத்தை மக்கள் பங்களிப்புடன் முன்னெடுத்து செல்வது இதன் அடுத்த சிறப்பம்சமாகும். அது ஒரு சமூக பங்கேற்பு அபிவிருத்தி அணுகுமுறையை அறிமுகப்படுத்துவதாகும்.
இதன் ஊடாக எதிர்பார்க்கப்படுவது அபிவிருத்தி திட்டங்களை அறிமுகப்படுத்தல், அவற்றை நடத்துவதிலும் மதிப்பீடு செய்வதிலும் அந்த பகுதி மக்களை ஈடுபடுத்துவதாகும். இதன் அடுத்த விடயம் கிராமத்தை அபிவிருத்தி செய்தலாகும். கிராமங்களுக்கு விசேடமான அபிவிருத்தி திட்டங்களை கண்டறிந்து அவற்றை செயற்படுத்துவதன் மூலம் இத்திட்டம் கிராமிய அபிவிருத்தி இலக்காக கொள்ளப்பட்டுள்ளது. வறுமை ஒரு சமூக பிரச்சனையாகும். அதை தீர்ப்பது சமூகத்தின் பொறுப்பாகும். மேலும் இந்த பிரஜாசக்தி அல்லது சமூக சக்தி திட்டத்தின் முக்கிய நோக்கம் அனைத்து பிரஜைகளும் இந்த செயற்பாட்டில் இணைவதற்கான வாய்ப்பை வழங்குவதாகும். வறுமையை ஒழிப்பதோடு வளமான கிராமத்தை உருவாக்குவோம். வளம் பெற விரும்பும் தேசத்தை உருவாக்குவோம். அழகான ஒரு நாட்டை கட்டி எழுப்புவோம்.